ஆணவ கொலைகளை தடுக்க தமிழ்நாடு சட்டமன்றத்தில் தனி சட்டம் ஒன்றை கொண்டு வர வேண்டும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கை சில நாட்களாக எழுப்பப்பட்டு வருகிறது. திமுகவின் கூட்டணி கட்சியான விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரான தொல் திருமாவளவன் அவர்கள் கூட ஒரு ரெண்டு மூணு நாட்களுக்கு முன்னாடி ஒரு தனி அறிக்கையை வந்து வெளியிட்டிருக்கிறார். அதை தவிர்த்துட்டு திமுகவுடைய தாய் கழகமான திராவிடர் கழகத்தின் தலைவரான ஆசிரியர் ஐயா வீரமணி அவர்களும் கூட தனி சட்டம் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதற்கு சட்டமன்றத்திலேயே முதலமைச்சர் பதில் அளித்திருக்கிறார். முதலமைச்சர் அளித்திருக்கக்கூடிய பதில் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இதற்காக வந்து தனி சட்டத்தை வந்து தமிழ்நாடு சட்டமன்றம் இயற்ற இயலாது. ஆனால் ஆணவ கொலை நடந்தால் அதை முறையாக விசாரிப்பதற்கு நாம சில ஏற்பாடுகளை செய்து கொள்ளலாம். எஸ்ஐ லெவலில் தான் இன்வெஸ்டிகேட்டிங் ஆஃபீஸர்ஸை வந்து இந்த இது பிரச்சனைக்கெல்லாம் போடுவாங்க. ஆனால் நாம் டிஎஸ்பி லெவலில் ஒருத்தரை வந்து இதை தனி ஐஓவாக போட்டு அதே மாதிரி கோர்ட்டில் இது சம்பந்தமான வழக்குகள் வரும்போது ஸ்பெஷல் ப்ராசிக்யூட்டரை வச்சு வாதாடி நம்ம தண்டனைகளை பெற்று தருவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை அடுத்து சமூக வலைதளங்களில் திமுக ஆணவ படுகொலைக்கு எதிரான தனி சட்டத்தை எதிர்க்கிறது என்பது போல சில விஷம பிரச்சாரம் நடந்து வருகிறது. உண்மையில் திமுகவுடைய நிலைப்பாடு என்ன? ஆணவ படுகொலைகளை தடுக்க தனி சட்டம் தேவையா அப்படின்னு கேட்டீங்கன்னா திமுக தேவைதான் என்று சொல்லியிருக்கிறது. எங்க சொல்லியிருக்குன்னா பாராளுமன்றத்தில் பேசியிருக்கிறது. இதற்காக தனி சட்டத்தை வந்து கொண்டு வர வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு திமுக எம்பி பாராளுமன்றத்தில் பேசியிருக்கிறார். அப்படி இருக்கும்போது முதல்வர் சொல்வது என்னன்னா, தமிழ்நாட்டுக்குன்னு இதுக்கு தனி சட்டம் போட முடியாது, ஏற்கனவே இருக்கக்கூடிய சட்ட பிரிவுகளின்படியே இதை நம்மளால வந்து டீல் பண்ண முடியும். என்னன்னா இதை வந்து முறையா விசாரணையை நடத்தணும், எந்த இடத்துலையும் லூப் ஹோல் வராத அளவில் வந்து விசாரணையை நடத்தணும். அதற்காக நாம வந்து இந்த ஒரு ஐயர் அஃபிஷியலை இன்வெஸ்டிகேட்டிங் ஆஃபீஸராக போடுவோம். அதே மாதிரி நீதிமன்றத்தில் வாதாடும் போது ஸ்பெஷல் ப்ராசிக்யூட்டரை வச்சு நாம வாதாடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அப்போ திமுகவுடைய நிலைப்பாடு தான் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, தேசிய அளவில் இதற்கு ஒரு சட்டம் இயற்றப்பட வேண்டும். ஹானர் கில்லிங் என்பது, ஆணவ படுகொலை என்பது ஒரு தனிப்பட்ட குற்றமாக கருதப்பட வேண்டும். ஒரு செப்பரேட் கிரைமாக அதை வந்து கிளாசிஃபை பண்ணணும். இதை ஒரு மாநில சட்டமன்றம் செய்ய முடியாது என்பதுதான் திமுகவுடைய நிலை. இதை பற்றி தான் இன்னைக்கு நியூஸ் ரோஸ்டில் பார்க்க போகிறோம். Welcome to news roast. நிறைய பேர் இந்த ஹானர் கில்லிங்கை சாதி ரீதியான ஒரு பிரச்சனையாக பார்க்கிறார்கள். அப்படி பார்க்க முடியுமா அப்படின்னு தெரியல. ஆணவ கொலை என்பது தமிழ்நாட்டில் மட்டும் கிடையாது, இந்தியாவெங்கும் நடக்கிறது. இந்தியாவெங்கும் என்று சொல்வது கூட ரொம்ப சின்ன விஷயம் தான், ரொம்ப மைக்ரோவாக தான் சொல்கிறோம். உலகம் எங்குமே நடக்கிறது. உலகத்தில் மற்ற நாடுகளில் சாதி இல்லை, அங்கே எப்படி ஆணவ படுகொலைகள் நடக்குதுன்னா அங்கெல்லாம் வந்து வர்க்கம் இருக்கிறது, இனம் இருக்கிறது, மொழி இருக்கிறது. இதன் காரணத்தினால இந்த ஆணவ படுகொலைகள் நடந்து கொண்டு இருக்கிறது. வரலாறு நெடுகவே நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஆணவ படுகொலைகள் வந்து மனிதராக இருக்க இந்த இருபதாம் நூற்றாண்டுக்கு பிறகு இந்த அளவுக்கு எழுச்சி பெற்ற பிறகுதான் நடக்குது அப்படின்னு நீங்கள் நினைச்சீங்கன்னா தவறு. ரோமானியர்கள் காலத்திலேயே வந்து ஆணவ படுகொலைகள் நடந்து உண்டு. அதாவது பிரபுக்களுடைய குடும்பத்தில் பிறந்த ஒரு பெண்ணை வந்து ஒரு சாதாரண சாமானியன் வந்து காதலிச்சு திருமணம் செய்து கொண்டாலோ, வேறு ஏதாவது ஒரு விஷயத்தினாலோ இருந்தால் அது வந்து ஆணவ படுகொலைக்கு காரணமாகும். அங்கே பெண்கள் தான் முதல்ல வந்து அவர் வந்து கொல்லப்படுவார்கள். அவர்களுடைய விருப்பத்திற்கு மாறாக வேறு ஒரு குடும்பத்தை சார்ந்த அவர்கள் நிலையில் இல்லாத அவர்களுடைய கீழ்மட்டத்தில் இருக்கக்கூடிய நிலையில் இருக்கக்கூடிய ஒரு ஆடவனை வந்து ஒரு பெண் வந்து காதலித்தால் அவர்கள் வந்து கொலை செய்யப்படுவார். ச சமயங்களில் வந்து அந்த ஆடவனையும் வந்து கொலை செய்வார்கள். இது உலகம் எங்குமே இருக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். உலகம் முழுக்கவே ஹானர் கில்லிங்குக்கு எதிராக வந்து தனி சட்டம் போடுவது அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் இல்லை. அதுக்கு என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, இதில் நடக்கக்கூடிய குற்றம் ஒன்று, ஒருவரை வந்து கடத்தி எடுத்துகிட்டு போய் கொலை செய்கிறது அப்படின்னும் போது கடத்தலுக்கான ஒரு தனி சட்டம் இருக்குது. கடத்துபவர்களுக்கு என்ன தண்டனை கொடுக்கணுங்கிறதுக்கு தனி சட்டம் இருக்குது. கொலை செய்பவர்களுக்கு என்ன தண்டனைங்கிறதுக்கு தனி சட்டம் இருக்குது. அப்படி இருக்கும்போது புதியதாக ஒரு சட்டமாக இதை வந்து ஒரு செப்பரேட் கிரைமாக கிளாசிஃபை பண்ணணுமா அப்படிங்கிற ஒரு அவசியத்தின் காரணமாக தான் பல நாடுகளில் ஹானர் கில்லிங்குக்கான ஒரு தனி சட்டமே கிடையாது. ஆனால் இந்தியாவை பொறுத்தவரை இந்தியாவுடைய வட மாநிலங்களில், மேற்கு மாநில மாநிலங்களில் ஹானர் கில்லிங் என்பது மிக அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு போக்காக இருக்கிறது. குறிப்பாக உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், குஜராத் இந்த மூன்று மாநிலங்கள் வந்து ஹானர் கில்லிங்கில் முதல் மூன்று இடங்களில் இருக்குது. அதை தவிர்த்துட்டு பார்த்தீங்கன்னா ராஜஸ்தான், மகாராஷ்டிரா இது போன்ற இடங்கள்லாம் வந்து தொடர்ச்சியாக நடக்கிறது. தமிழ்நாடு வந்து ஒப்பீட்டளவில் மிக குறைவாகத்தான் இருக்கிறது. இருந்தாலும் கூட இங்கே இருக்கக்கூடிய சிலர் வந்து எல்லா கொலைகளையுமே வந்து ஹானர் கில்லிங் கேட்டகரியில் வந்து சேர்க்கணும் அப்படின்னு சொல்லி குழப்பத்தை ஏற்படுத்தி கொண்டு இருக்கிறார்கள். அவர்கள் குத்து மதிப்பாக ஒரு தொகையை வந்து சொல்கிறாங்க. கடந்த ஆண்டு வந்து முந்நூறு ஹானர் கில்லிங் நடந்தது, நானூறு ஹானர் கில்லிங் நடந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் வந்து போலீஸ் வந்து ஹானர் கில்லிங்காக வந்து இது பண்ணலை, கிளாசிஃபை பண்ணலை அப்படின்லாம் தவறான புள்ளி விவரங்களை எல்லாம் சொல்கிறார்கள். தமிழ்நாட்டில் வந்து அரிதிலும் அரிதாக நடக்கக்கூடிய ஒரு கிரைமாக தான் ஆணவ கொலை என்பது இருக்கிறது. அது வந்து இங்கே நடக்கவே இல்லைன்னு சொல்ல முடியாது, ஆனால் நடக்கிறது. இருந்தாலும் அரிதிலும் அரிதாகத்தான் இங்கு நடக்கிறது. வட மாநிலங்களில் நடக்கக்கூடிய இதை ஒப்பிடும்போது இங்கே வந்து ரொம்ப ரொம்ப குறைவு அப்படின்னு தான் சொல்லணும். உதாரணத்துக்கு பள்ளிக்கரணையில் வந்து சமீபத்தில் வந்து ஒரு கொலை நடந்தது. புதியதாக திருமணமான தாழ்த்தப்படுத்தப்பட்ட வகுப்பை சார்ந்த ஒரு இளைஞர் வந்து கொலை செய்யப்பட்டார். அவருக்கு புதுசாக திருமணம் ஆகியிருந்தது. அவர் வேறு ஒரு சாதி பெண்ணை வந்து திருமணம் செய்து கொண்டிருந்தார். எனவே இது வந்து ஆணவ படுகொலையாக சொல்லப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டார். ஆனால் அந்த கேஸை வந்து இன்வெஸ்டிகேட் பண்ணுறப்ப அதில் வேறு சில பிரச்சனைகள் இருந்தது. அந்த கொலை செய்யப்பட்ட நபர் மீது ஏற்கனவே பல குற்ற பின்னணி உள்ள வழக்குகள் எல்லாம் இருந்தது. அவர் கொலை முயற்சி, கொலை வழக்கு அதெல்லாம் அவர் மேல் இது வந்து இருக்கிறது. அவர் கூலிப்படையாக செயல்பட்டார் அப்படிங்கிறதுல தெரிய வருது. அதன் காரணமாக ஏற்பட்ட முன்விரோதமும் அவருடைய அந்த கொலைக்கு வந்து காரணமாக இருந்திருக்கிறது. இருந்தாலும் கூட இதை வந்து ஆணவ படுகொலையாக தான் கன்சிடர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சமூக வலைதளங்கள் எல்லாம் வந்து எழுதுனாங்க. பத்திரிகைகள்லாம் வந்து பேட்டியெல்லாம் கொடுத்தாங்க. இது போன்ற குழப்பங்கள் எல்லாம் இங்கே வந்து நிறைய இருக்கிறது. வட மாநிலங்களில் பார்த்தீங்கன்னா ஹானர் கில்லிங்கிறது எப்படி நடக்குதுன்னா அது வந்து ஒரு மாப் மென்டாலிட்டியுடன் நடக்கிறது. அங்கு தாழ்த்தப்படுத்தப்பட்ட ஒரு வகுப்பை சார்ந்த ஒரு இளைஞனை ஒரு உயர் சாதியை சார்ந்த ஒரு பெண் வந்து திருமணம் செய்து கொண்டாலோ அல்லது காதலித்தாலோ அந்த ஊரில் இருக்கக்கூடிய ஒரு பஞ்சாயத்து, காப் அப்படின்னு சொல்லக்கூடிய பஞ்சாயத்துகள் வட மாநிலங்கள் எங்கும் வந்து நிறைய இருக்குது. ஒவ்வொரு கிராமத்துக்கும் ஒரு காப் பஞ்சாயத்து இருக்கிறது. இந்த காப் பஞ்சாயத்து என்னன்னா அஃபிஷியலாக கிராம ஊராட்சி மன்ற தலைவராக தேர்தலில் நின்று ஜெயிக்கிறாங்க இல்லையா, அவங்களுடைய பஞ்சாயத்து கிடையாது. அவங்க சமூகத்துக்குன்னு வந்து ஒரு பஞ்சாயத்து வச்சுப்பாங்க. நம்ம மாநிலத்திலும் அதுபோல் பஞ்சாயத்துகள் வந்து மதுரை, தேனி இந்த பக்கங்களில் வந்து நடைபெறுவது உண்டு. இருந்தாலும் வடமாநில கா பஞ்சாயத்துகள் என்பது வந்து அங்கே எம்எல்ஏ, அமைச்சர், மினிஸ்டர் அவங்க எல்லாருடைய அதிகாரத்தையும் தாண்டிய ஒரு பஞ்சாயத்தாக அது இருக்கிறது. அந்த பஞ்சாயத்து ஒரு தீர்ப்பை கொடுத்துச்சுன்னா அந்த தீர்ப்பை வந்து யாருமே அந்த ஊரில் மீற முடியாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலைமை இருக்குது. இது வட இந்திய மாநிலங்களில் மட்டும் இல்லை, பாகிஸ்தானில், ஆசியாவில் இருக்கக்கூடிய நிறைய நாடுகளில் இது போன்ற ஒரு முறை வந்து கிராமப்புற பகுதிகளில் வந்து இருக்கிறது. அந்த காப்பு பஞ்சாயத்து மூலமாக ஹானர் கில்லிங் நடக்கிறது. ஒரு ஊரே சேர்ந்து ஒரு பெண்ணையும் ஒரு ஆணையும் வந்து அவர்கள் காதலித்தார்கள், அவர்கள் காதலித்து திருமணம் செய்து கொண்டார்கள், அவர்கள் சாதி மறுப்பு திருமணம் செய்து கொண்டார்கள், கலப்பு மணம் செய்து கொண்டார்கள் என்ற ஒரு காரணத்துக்காக ஒரு ஊரே சேர்ந்து வந்து அவர்களை வந்து கொல்லுகிறது. அது போன்ற ஒரு சூழல் தமிழ்நாட்டில் வந்து கிடையாது. அப்படிங்கும்போது தான் தமிழ்நாட்டுக்கு நம்ம வந்து தனி சட்டத்தை வந்து போட முடியாது. இந்தியாவில் இப்படி இருக்கக்கூடிய நிலையில கூட இந்தியாவில் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு மாநிலம் தான் தனி சட்டம் போட்டிருக்கிறது. அந்த மாநிலம் வந்து ராஜஸ்தான். ராஜஸ்தான் வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போது வாக்கில் வந்து இது மாதிரி ஒரு தனி சட்டத்தை வந்து ஹானர் கில்லிங்காக கொண்டு வந்தது. இந்தியாவில் இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு மாநிலம் தான் கொண்டு வந்திருக்கிறது. என்ன பிரச்சனைனா அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுல நிறைய இஷ்யூஸ் இருக்கிறது. காவு பஞ்சாயத்தை வந்து இதுக்கு வந்து காரணமாக காட்டி அந்த காவு பஞ்சாயத்தில் இருக்கிறவர்கள் மீது அஞ்சு லட்ச ரூபா தண்டத்தொகையாக ஃபைனாக வந்து அந்த காவு பஞ்சாயத்தில் கொடுக்கணுங்கிறத மாதிரி ராஜஸ்தானுடைய அந்த சட்டம் இருக்கிறது. இதில் என்ன பிரச்சனை, ஒரு காவு பஞ்சாயத்தில் யார் யாரெல்லாம் வந்து அந்த ஆனர் கில்லிங்க்கு வந்து காரணமாக இருந்தார்கள், அந்த கொலைக்கு தூண்டுதலாக இருந்தார்கள் அப்படின்னு கண்டறியதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள். இதனால் இந்த கேஸை போட்டு அந்த மாநில அரசாங்கம் போட்ட கேஸை போட்டு கோர்ட்டுக்கு கொண்டு போகும்போது கோர்ட்டில் வந்து குற்றம் சாட்டப்பட்டவர்கள் மிக சுலபமாக விடுதலையாகக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறது. இதற்காகத்தான் இதை வந்து ஒரு செப்பரேட் கிரைமாக ஐபிசியில் சிஆர்பிசியில் சேர்க்கணும். இதை வந்து யூனியன் கவர்மெண்ட்டு பாராளுமன்றத்தில் ஒரு தனி சட்டமை இயற்றி தான் இதை வந்து செய்ய முடியும். ஏற்கனவே அது போன்ற ஒரு முயற்சி வந்து யூபிஏ டூவில் நடந்தது ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பதிமூணு வாக்கில். அப்போ சட்ட அமைச்சராக இருந்த வீரப்ப மொய்லி ஆனர் கில்லிங்குன்னு ஒரு தனி சட்டம் ஒன்றை உருவாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் உள்துறைக்கு வந்து ஒரு பரிந்துரையை செய்திருந்தார். இருந்தாலும் அந்த பரிந்துரை வந்து இன்று வரை வந்து கிடப்பிலே தான் கிடைக்கிறது. உள்துறை இதை ஒரு தனி செப்பரேட் கிரைமாக இதை கேட்டகரைஸ் பண்ணிட்டு அதை வந்து ஒரு குற்றமாக ஐபிசியில் சேர்த்துட்டு சிஆர்பிசியில் அதுக்கான டீட்டெயில்டான ப்ரொசீஜர்ஸ் என்ன அப்படிங்கிறதை சேர்த்துட்டாங்கன்னா இந்தியா முழுக்கவே ஹானர் கில்லிங்கை டீலிங் செய்வதற்கு எல்லா மாநில அரசாங்கத்துக்கும் ஒரு ஊக்கம் கிடைக்கும். அந்தந்த மாநிலங்களுக்கு ஏற்ப அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுல, அதை இன்வெஸ்டிகேட் பண்ணுறதுல சின்ன சின்ன சேஞ்சஸை வந்து அந்தந்த மாநிலங்களே வந்து உருவாக்கி கொள்ள முடியும். அதனால தான் திமுக இதை என்ன சொல்கிறதுனா, தேசிய அளவில் ஒரு சட்டத்தை போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு பாராளுமன்றத்தில் திமுக வந்து கேட்டு இருக்கிறது. முதலமைச்சர் சட்டமன்றத்தில் பேசும்போதும் அதை தான் சொல்கிறாரு. ஏற்கனவே இருக்கிற செக்ஷனில் தான் வந்து நாம் வந்து விசாரிச்சுக்கிட்டு இருக்கிறோம். ஆனாலும் நாம் ரொம்ப விழிப்புணர்வோடு இதை வந்து இந்த சட்டங்களை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணோம்னா நம்மளால் வந்து தடுக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி தான் திமுக தலைவர் சட்டமன்றத்தில் சொன்னாரே தவிர்த்து ஆணவ கொலைகளை தடுப்பதற்கு புதிய சட்டம் வந்தால் அதை திமுக வந்து எந்த காலத்திலும் வந்து எதிர்க்க போவதில்லை. அது அந்த சட்டம் வேணும்னு சொல்லிட்டு திமுகவே தேசிய அளவில் பாராளுமன்றத்தில் வந்து குரல் கொடுத்திருக்கிறது. இப்போதைக்கு இந்த ஹானர் கில்லிங்கை வந்து இந்தியாவில் எப்படி டீலிங் செய்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியன் பீனல் கோடில் இருக்கக்கூடிய ப்ரொவிஷன்ஸ் அடிப்படையில் ஆர்டிகல் இரநூத்தி தொண்ணூற்றி ஒம்போதில் தொடங்கி முந்நூற்றி நாலு வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த தண்டனை பிரிவுகளின் கீழே தான் பெரும்பாலான வழக்குகளை வந்து போடுகிறார்கள். கொலை அல்லது கொலைக்கு சமமான ஒரு நடவடிக்கை அப்படிங்கிற மாதிரியான பிரிவுகள் வந்து போடப்படும். கொலைன்னு பார்த்தீங்கன்னா த்ரீ not two போடுவாங்க. மர்டர் கேஸ், ஒருத்தர் வந்து நேரடியாக வந்து கத்தியால் ஒருத்தர் குத்துறாரு, அவர் தான் கொலை செய்தவர்னா அவருக்கு போடக்கூடிய இது வந்து கொலை. இன்னொன்று கொலைக்கு தூண்டுதலாக கொலைக்கு சமமான ஒரு விஷயத்தை குற்றத்தை செய்திருப்பவர் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து ஆயுள் தண்டனை இது போன்ற தண்டனைகள் எல்லாம் கிடைக்கும். இதை தவிர்த்து விட்டு பார்த்தீங்கன்னா கிரிமினல் கான்ஸ்பிரசி ஆக்ட் இருக்கிறது. அதில் வந்து one twenty, one twenty A, one twenty B இது போன்ற செக்ஷன்களில் வந்து அவர்கள் மீது வந்து வழக்குகள் வந்து பதிவு செய்யப்படுகிறது. இதை தவிர்த்து விட்டு பார்த்தீங்கன்னா நூற்றி ஏழுலேருந்து நூற்றி பதினாறு வரைக்குமான ஆர்டிகிள்களில் இருக்கக்கூடிய அந்த தண்டனை விவரங்கள் எல்லாமே வந்து இதில் வந்து போடப்படுகிறது. ஏற்கனவே இருக்கக்கூடிய சட்டங்களை ஒழுங்காக அமல்படுத்தினாலே இந்த ஆணவ கொலையில் சம்பந்தப்பட்ட குற்றவாளிகளுக்கு தண்டனையை வாங்கி கொடுக்க முடியும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலைதான் இருக்கிறது. அது போதாது என்றால் அதை வந்து ஒரு தனிப்பட்ட ஒரு குற்றமாக அதை வந்து அங்கீகரிக்கணும். தமிழ்நாட்டில் வந்து அது மாதிரி அங்கீகரித்த சில குற்றங்கள் வந்து நம்ம வந்து ஏற்கனவே பார்க்கலாம். சரிகா ஷா அப்படிங்கிற ஒரு பெண் வந்து கொலை செய்யப்பட்டார். அதாவது கொலை செய்யப்பட்டாருன்னா அவர் மீது வந்து ஸ்டாக்கிங் பண்ணான் ஒரு பையன். ஸ்டாக்கிங் பண்ணானா அந்த பொண்ணு வந்து ஒரு ஆட்டோலேயோ ஏதோ வண்டியிலையோ ஏதோ போயிட்டு இருக்கிறப்போ அது மேலே வந்து வாட்டர் பேக்கெட்டை வந்து பிச்சு அடித்தா அதன் மூலமாக ஏற்பட்ட விபத்தில் வந்து அந்த பெண்ணு செத்து போச்சு. அதற்கு பிறகு தமிழ்நாடு அரசு சட்டமன்றம் வந்து ஒரு தனி சட்டத்தை வந்து உருவாக்கி பெண்களை பாதுகாப்பதற்காக ஒரு தனி சட்டத்தை உருவாக்கிச்சு. ஏற்கனவே நமக்கு டொமஸ்டிக் வயலன்ஸ் ஆக்ட் அது போன்ற ஆக்டுகள் எல்லாம் இருக்கிறது. இருந்தாலும் கூட பொது இடங்களில் பெண்களை வந்து இது மாதிரியாக துன்புறுத்துவது, அதன் மூலமாக உயிரிழப்பு காரணமாக இருப்பது என்பது ஒரு அதிக அளவில் நடந்துகிட்டு இருந்த காலகட்டம் அது. அந்த காலகட்டத்தில் அதற்கான ஒரு சட்டம் தேவைப்பட்டது. அதே மாதிரி நாவரசு என்கிற ஒரு மாணவர், ஒரு மருத்துவ மாணவர், அவர் வந்து ரேக்கிங் கொடுமையால் வந்து கொலை செய்யப்பட்ட போது ரேக்கிங் கொடுமையை தடுப்பதற்காக ஒரு தனி சட்டத்தை வந்து சட்டமன்றம் வந்து இயற்றியது. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இது மாதிரியான புதிய சட்டங்கள் வந்து ஏன் வந்து ஒரு மாநில அரசாங்கம் இயற்ற வேண்டியிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அந்த மாநிலத்தில் ஒரு குற்றம் வந்து அடிக்கடி நடக்கிறது, அது வந்து மிக பெரிய அளவில் வந்து சமூகத்தில் தாக்கத்தை ஏற்படுத்துகிறது அப்படின்றப்போ அதற்காகலாம் வந்து தனி சட்டத்தை ஏற்றிக்கொண்டிருந்தார்கள். ஆனர் கில்லிங் என்பது தமிழ்நாட்டில் நடக்கிறது என்றாலும் கூட இது போல அதாவது ஏற்கனவே இருக்கிற சட்டங்களில் சட்ட பிரிவுகளில் அவர்களை அடக்க முடியாத அளவுக்கு வந்து மான ஒரு குற்றம் வந்து அதில் கிடையாது அப்படிங்கிற ஒரு காரணத்தினால தான் தமிழ்நாடு சட்டமன்றம் தனி தீர்மானத்தை வந்து தனி சட்டத்தை வந்து போட வேண்டியதில்லை. இதை யூனியன் கவர்மெண்ட்டு பாராளுமன்றத்தில் வச்சுதுன்னா அப்படி ஒரு சட்டம் வந்தால் அந்த சட்ட பிரிவுகளின் கீழே இங்கு ஆணவ கொலைகளை வந்து நம்மால் டீல் செய்ய முடியும். அப்படி டீல் செய்யும் போது தான் கோர்ட்டுகளுக்கு இந்த கேஸ் போகிறப்போ அதற்கு வந்து ஒரு வேலிடிட்டி இருக்கும். அப்படி இல்லாமல் ஒரு தனியாக ஒரு மாநிலம் போட்ட ஒரு சட்டம் அப்படின்னும் போது அது மேல் கோர்ட்டு அப்பீல்களுக்கெல்லாம் போகும்போது அது குற்றவாளிகள் ரொம்ப சுலபமாக அதிலிருந்து தப்பித்து முயற்சிக்கிறதுக்கு வந்து வழிவகை செய்து விடக்கூடும் அப்படிங்கிற ஒரு காரணத்தினால தான் தமிழ்நாடு சட்டமன்றத்தில் நாங்கள் வந்து சட்டத்தை வந்து போட போவதில்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாரு. மேலும் அவர் வந்து சொல்லியிருக்காரு, சப் இன்ஸ்பெக்டர் ரேஞ்சில் வந்து விசாரணை அதிகாரி தான் இதெல்லாம் டீல் பண்ணிட்டு இருக்காங்க, நாம் வந்து டிஎஸ்பி லெவலில் வந்து விசாரணை அதிகாரியை வைப்போம், அதே மாதிரி சிறப்பு வக்கீலை வைத்து நீதிமன்றங்களில் வாதாடுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறார். எனவே சமூக வலைதளங்களில் செய்யப்படக்கூடிய பிரச்சாரம் ஆணவ கொலைகளை தடுப்பதற்கு தனி சட்டம் தேவையில்லை என்று திமுக சொல்கிறது என்று செய்யப்படக்கூடிய ஒரு பிரச்சாரம் வந்து விஷமத்தனமானது, உள்நோக்கம் கொண்டது. தேசிய அளவில் இதற்காக ஒரு சட்டம் வர வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு பாராளுமன்றத்தில் திமுகவே வந்து பேசியிருக்கிறது. அப்படியான ஒரு சட்டத்தை யூனியன் கவர்மெண்ட் விரைவில் நிறைவேற்ற வேண்டும். அப்படி அந்த சட்டம் வந்து பாராளுமன்றத்தில் வறுமையானால் அதை எதிர்த்து வந்து திமுக ஓட்டு போடுமா அப்படின்னு சொல்லிட்டு நீங்க வந்து யோசிக்கணும். அதே மாதிரி இந்த சட்டத்தை கோருபவர்கள் கொஞ்சம் தெளிவாக வந்து கேட்கணும். இப்படி ஒரு ஒரு சட்டத்தை வந்து மற்ற சட்டமன்றத்தில் போடணும்னு நான் சொல்லி கேட்குறேன், அந்த சட்டத்துக்குள்ள என்ன மாதிரியான கூறுகள்லாம் வரணும், எதனால தனியாக ஒரு சட்டம் போடணும், ஏற்கனவே இருக்கிற சட்டங்கள் போதலை, புதிய சட்டம் தேவை அப்படின்னு சொல்லும்போது ஏற்கனவே இருந்த சட்டங்கள்னால யாரெல்லாம் எந்த வகையில் தப்பிச்சாங்க, அவர்கள் தப்பிக்க இயலாத வகையில் புதிய சட்டத்தில் என்ன கூறுகளை கொண்டு வர வேண்டும் அப்படிங்கிறத வந்து அவர்கள் இந்த சட்டத்தை கோருபவர்கள் வந்து சொல்லணும். அப்படி இல்லாமல் பொத்தாம்பொதுவாக ஒரு சட்டத்தை போடுங்க ஒரு சட்டத்தை போடுங்க அப்படின்னு அவர்கள் கேட்பதால் அவர்களுக்கும் பயனில்லை, பாதிக்கப்படுபவர்களுக்கும் பயனில்லை. அப்படி ஒரு சட்டத்தை போட்டால் மாநில அரசாங்கத்துக்கும் எந்த ஒரு பயனும் இருக்காது. வீடியோ பார்த்தவங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.